அனைவருக்கும் பதிவு இலவசம். 70,000க்கும் மேற்பட்ட வரன்கள் உள்ளனர். பொருத்தமான வரன்களை நீங்களே தேர்ந்து எடுத்துக்கொள்ளலாம். இப்போது பதிவு செய்து உங்கள் வாழ்க்கை துணையை காணுங்கள். தொடர்பு கொள்ள 9444147232. வலைத்தளம் www.bmmatrimony.com. Registration is free for everyone. Over 70,000 grooms available. You can choose the right grooms for yourself. Register now and find your life partner. Contact 9444147232. Website www.bmmatrimony.com. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்கள் பிரம்ம முகூர்த்தம் குழு. நன்றி, வணக்கம்.